ஐயா ஓட்டி வாங்கினா இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வேலை கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அவ எவியில புலப் தேடி வெள்ள நாடி வந்துட்டா பேரும் புகழ வாங்கி தருவனாயா. அதே மாதிரி என்னை நம்பி வரீங்க, மழை போல் நம்பி வரோம். மழை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவும் குறைச்சி மதிப்பிட்டுட்டா நூறு தடவை வந்தாலே எடுத்து எடுத்து பழிக்காதப்பா. ராமநாதபுரம் அடியா ஓட்டி வாங்க. நாங்க கருப்பங்கோட்டுக்குள்ள வரல அப்படின்னா இன்னைக்கெல்லாம் தெசை விட்டு தெசை மாறி இருக்குமாப்பா.
ஆமாங்க ஐயா.
உண்டா? இன்னைக்கு எத்தனையோ மாற்றத்தை கொடுத்துருக்கிறேன், ஒண்ணு கலங்க வேண்டாம். அழியாத வர கூடி சீக்கிரம் கொடுத்துருவனாயா. புரிஞ்சுதா? உஷாரா நீ தான் புடிச்சுக்கோனே. ஏன்னா எதிரிகிட்ட இருந்து இன்னைக்கு அல்லையில பொத்தா அழகு சூடு போட்டிருக்கேன்னப்பா, கை கொண்டு சேர்த்திடுறேன். அதே மாதிரி தொழில் முறைக்கு இன்னையில இருந்து கூட வந்து நிப்பேன். அதே மாதிரி மந்திரம் பண்ணிட்டாங்க, மாயம் பண்ணிட்டாங்க, அப்படி இப்படின்னு நினைக்க வேண்டாமப்பா. நான் இருக்கிறேன், புரிஞ்சுதா? ஆனா நடக்குது காரியம் நடக்குது, நான் இருக்கிற போது அதுக்கு உள்ள வந்துருமா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இதெல்லாம் வந்து நடக்க வேற ஒண்ணும் இல்லை. நானுக்கு நான் இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிறேன். தொழில் பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுத்தா புடிச்சுக்கோ. அதே மாதிரி இன்னொன்னு, சென்னையில ஒரு காரியம் தவுந்து நிக்குது.
அந்த காரியத்தை கூடி சீக்கிரம் முடிச்சு கொடுத்துறனாயா. போ, தகுதிமா போ. திருவண்ணாமலை அடியா ஒட்டி மகனே, நாங்க கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு தப்பா பண்ணிட்டு தவறுக்கு மன்னிப்பு கேட்டு இன்னைக்கு இடைஞ்சல் இல்லாத பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. நாங்கிற கருப்ப நானுக்கு தகுதிமா நில்லு. போன ஏட்டிலேயே சொன்ன இந்த மாதிரி நீ மறுபடியும் இருக்கக்கூடாதுன்னு சொன்னது ஞாபகம் இருக்குதா? பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு மாற்றத்தை கொடுக்கறனப்பா, புரிஞ்சுதா? அதுல இருந்து காப்பாத்தி கொடுத்து அள்ளிப்படியாந்து உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்துட்றேன். இது சத்தியம்.
வாங்க சார், வீட்டில் வாங்க. அகலமா பிடிங்க.
சென்னை வாடா.
வாங்க சார், வாங்கி எதுக்குன்னு சொல்லுமா?
சம்பளம் அப்பனா அதிகமா வரும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அன்னதானத்துக்கு கொண்டு வந்து செலுத்துறியா? கொண்டா. ம் அதே மாதிரி தொழில் முறையில மாற்றம் கேட்டு அந்த மாற்றத்துல சம்பளம் எச்சு வரும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி எச்சு பணத்தை கொண்டு வந்து இன்னைக்கு அன்னதானத்துக்கு அத்தனை பேருக்கு பசியாத்துறதுக்கு செலுத்தி இருக்கிறேன். அதே மாதிரி அவை பசியாருன அத்தனையுமே உன்ற பட்டி பெருகுமப்பா. அதே மாதிரி கல்யாண காரியம் ஒண்ணு தகுந்ததே வரும்னு சொன்னேன், வந்துருச்சா? அப்புறம் என்னமோ நினைச்சியா?
இல்லைங்கப்பா.
தேடி வருது, புடிச்சுக்கோ.
சரிங்கப்பா.
அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம். அது இது நல்லா போட்டு உழப்பிட்டு நிக்க வேண்டாம். காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா. அதே மாதிரி உனக்கு உடம்பு தொந்தரவு ஒரு சிக்கலா வந்து நிக்குதுன்னு பயந்துட்டு நிக்கிறியா? மூணே நாளுக்குள்ள மாற்றம் கொடுக்கணும். மூணு நாளுக்குள்ள மாற்றம் கொடுத்து முத்து முகம் போட்டு இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனப்பா. இது சத்திய வாக்கு, ஒண்ணு கலங்க வேண்டாம். அரை மணிக்கு உத்தரவு போட்டாச்சு, அரை மணிக்கு துணிஞ்சு நடத்து பேர் வாங்கி போடலாம். ஓடு. தாயே ஒட்டி மகளை போன இடத்துல சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டியா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிறேன், விட கொடுத்து பேர் வாங்கி காரியத்தை முடிச்சு கொடுத்துறனாயா. இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்து நிப்ப. இது சத்திய வாக்கு. பெங்களூர்
பேசுங்க.
பேசுங்கம்மா.
பொண்ணா போட்டி மக இந்த ஆங்கர கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு அளக்க வச்சு வந்து நிக்குதாயா? இந்த இல்லையா? போட்டி மக இன்னைக்கு பட்டிக்குள்ள எல்லாம் கைக்கு அடங்க மாட்டேங்குது. அடங்காத இன்னைக்கு அடை கொடுத்து பட்டிக்கு பேர் வாங்கி கொடுங்க வந்து கேட்டு நிக்குதாயா? மரபொருளா சொல்லிட்டா உடச்சு போயிடுச்சா? தாயி மருமக கைக்கு அடங்க மாட்டேங்கிறா, என்னென்னமோ நடக்குது, ஏதேதோ நடக்குது, அதை கைப்பற்றி கொடுத்து என்ற பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? அதே மாதிரி பேரனுக்கு தொழில் முறை ஒண்ணு அமைஞ்சிருக்குது. இதே தொழிலா வேற தொழிலா போட்டா தொழிலாயா?
சரிங்கப்பா.
தலியா ஒட்டி மகளா துணிஞ்சு நடத்த சொல்லாயா, அதுல நிலையா நிக்க வச்சிடுற, ஒண்ணு கலங்க வேண்டாம்.
ஆமாங்கப்பா.
அதே மாதிரி இன்னைக்கு மருந்து மாயம் எல்லாம் பல விதத்துல நடக்குது அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு நிக்கிறியா? அதெல்லாம் நான் பாத்துக்க தகிரிமா நில்லு. உன்ற பட்டி பூத்துக்குழுக்கு நந்தவனமா மீட்டு உன்ற அடிய பெத்த கண்ணுக்கும் சரி உனக்கும் சரி இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து மாற்றத்தை கொடுக்கணாயா. என்ன அமாவாசைக்குள்ள ஆடி பூ பறிச்சு சோறு செலவு பார்த்தற. இது சத்தியவா, புரிஞ்சுதா?
சாமி சொல்றதை புரிஞ்சுக்குங்க.
சென்னை
அப்புறம் நீங்க
ஐயா போட்டி போக இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா?
ஆமாப்பா, ஆமாப்பா,
இந்தா இல்லையா? இன்னைக்கு காரி மத்த இன்னைக்கு தசமா நிக்குது. சில மாற்றத்தை கொடுத்துருக்கிறேன், ஒண்ணு கலங்க வேண்டாம்.
ஆமாப்பா, ஆமாப்பா.
அள்ளிப்படி வந்து உனக்கு அம்பாரம் போட்டு உத்தரவு போட்டு கொடுத்துருவனப்பா.
ஓ ஆமாப்பா, உத்தரவு போட்டீங்கப்பா.
இது சத்தியவாக்கு, புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
காரியத்தை மாற்றத்தை கொடுத்துட்டேன்னு சொன்னீங்க,
கொஞ்சம் பிரச்சனை கொஞ்சம் முடியாமல் இருக்குதுப்பா. அதை
சொல்றத மட்டும் கேளு.
காரியத்தை மாற்றத்தை கொடுத்துட்டேனப்பா, புரிஞ்சுட்டியா?
சரிங்கப்பா, சரிங்கப்பா, சரிங்க, சரிங்கப்பா.
ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த ஆங்கார கருப்ப வர்ற அம்மாவாசைக்கு இன்னும் சில முறை போட்டுட்டு நிக்கிறீங்களா, அதையும் முடிச்சுக்கோ.
ஆமாப்பா, சரிங்கப்பா.
இது சத்தியவாக்கு.
எப்படி?
சென்னைன்னு வரமாட்டேங்குதே அடியா ஒட்டி மகனே, இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சிருக்கிறியாயா?
பேசுங்க.
இன்னைக்கு இல்ல மத்தனை தடுமாறி போச்சு, உள்ள மத்தனையும் தடுமாறி போச்சு. இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி இன்னைக்கு கோர்ட்டு கச்சேரி பிள்ளைங்க மத்தனை இன்னைக்கு அலக்கழிச்சு நிக்குது. இதுக்கு விட குடும்பம் கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம், நீ கட்டில போட்டு நீ கச்சேரி விட்டு விட்டுட்டாங்க ஐயா, புரிஞ்சுதா? இதை மீட்டு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல தொழிலை பெருக்கிறனப்பா. அள்ளி பட்டியா வந்து அதே மாதிரி கோர்ட்டு கச்சேரி பிள்ளைங்க எல்லாம் பங்குமெல்லாம் முடிச்சு கொடுத்துறாங்க. இது சத்திய வாக்கு. நல்லபடியா பேர் வாங்கி கொடுக்கறது என் பொறுப்பு. என்னை நம்பி வந்து நில். இந்த தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ.
கை பிடிச்சா கம்போட்டு பிடிங்க.
இல்லத்துல எல்லாம் அறுத்து ராசு போடுக்கும் செல்வாக்கு போக்குவரத்துல எல்லாம் வச்சுக்காயா. அடியா ஓட்டி மகனே, ஏட்டுக்குண்டானவங்களை நிறுத்து.
யாருக்கு எடுங்க.
ஐயா ஓட்டி மகனே, இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியப்பா. இன்னைக்கு அக்னி முழங்குற மாதிரி முழங்குதுன்னு சொல்ற, புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு ஒண்ணு பொண்ணு ஈட்டி கீட்டி பாயுது. இதுல இருந்து மீட்டு கொடுத்து என்னை வாழ வச்சு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? தொழில் முறையிலும் சரி இல்லத்திலும் சரி நீ படுகளம் ஜாஞ்சி போச்சு, படுகளத்தை மீட்டு இன்னைக்கு படைக்கால் ஜோடிக்கிற மாதிரி ஜோடிச்சு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இந்தா இல்லையா? ஓட்டி மகனே, உனக்கு கலங்க வேண்டாமப்பா. இந்த பால் கருப்பு நானுக்கு என்று உத்த வந்து மிஸ்டீலா வர அம்மா மாசுக்குள்ள மாட்டேன்றப்பா. சொன்ன அம்மா மாசுக்குள்ள ஆடி பூ போட்டு சோறு செலவு பார்த்து விங்கனிஸ்டாரம் பிடிச்சுக்கோ. புரிஞ்சுதா புரியலையா? போகிறோம். அடியா தாயி ஓட்டி மகளா, நான் எப்படி இந்த கத்தி மனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா?
பேசுங்க, பேசணுங்க.
அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்கிறியா? பட்டி கட்டல போடுறாங்க ஆயா, புரிஞ்சுதா? இன்னைக்கு பட்டினா இல்ல, இல்லத்தை கட்டல போட்டு நீ கச்சேரி வீதியில விடுறாங்கப்பா. இல்லத்துக்குள்ள நிம்மதி இருக்காது, எடுத்த காரியம் கை கூடாது, தொழில் முறையில் சின்ன பின்னமாய் நிக்கி இன்னைக்கு உள்ளாளுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? கருக்கு விருக்குன்னு பயத்தோட தாயி இன்னைக்கு படுகளம் சாட்சி போட்டாங்க, ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். நானுக்கும் தகுதிமான இல்லை. இன்னைக்கு பெத்த கண்ணுக்கு வந்து இன்னைக்கு கையேந்தி நின்னங்காட்டி இன்னைக்கு கட்டை உடைச்சிருக்கிறனப்பா, ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த வர்ற அம்மாவாசைக்குள்ளாரே தொழில் முறையில் ஒரு மாற்றத்தை கொடுத்துருவேன். அதே மாதிரி இல்லத்துக்குள்ள சில சிக்கல் இருக்குதாயா, அந்த சிக்கலை வளைச்சு கொடுக்கறேன் பாரு. நீ இல்ல போய் சேர்றதுக்குள்ள மாற்றம் தெரிஞ்சு போய், புரிஞ்சுதா? இது சத்திய வாக்கு. இன்னும் சிலதெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்குது, வேண்டாம். இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். ஆளாமரம் தலைவருமா தலை வச்சுட்ட பட்டி அள்ளிப்படி வந்து கருப்பங்கோட்டையில் வே வேடிக்கை காமிக்கிறனாயா. தொழிலுக்கெல்லாம் வச்சுக்க வாதாய்.
இது என்ன பண்றிய பண்ணிக்க
கெட்டு வாங்க.
போ வரம்போ. ஐயா தாயே ஒட்டி மகள, நான் இருக்கிற தகுதி மண்ணில் ஒரு ரகசியம் சொன்னா
ஐயா. சரி ஐயா, சொல்லிட்டீங்க ஐயா.
வெளியே சொல்ல வேண்டாம், புரிஞ்சுதா?
ரெண்டு பேர் வந்து ரெண்டு பேர் வந்துட்டீங்க.
சொல்லிட்டேன், ஒண்ணு கவலைப்பட வேண்டாம்.
சரிங்க.
அதே மாதிரி தாயி இன்னைக்கு கண்ணுகளை கொண்டு பட்டியல் நிறுத்தியாச்சுல்ல, ஆலாமரம் தலைமா தலை வச்சு இதே பட்டியல் நான் வாழ வச்சு கொடுக்கல அப்படின்னா இந்த பால் கற்பனை பொய்ச்சாமி நினைச்சுக்க, புரிஞ்சுதா? அதே மாதிரி தாயி சில குறைகளுக்கெல்லாம் முத்துப்புள்ளி வச்சிருக்கிற கூட வந்து நிக்கணும்.
சரிங்க.
இந்த அப்படி உம் பொண்ணா ஓட்டி மகளா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா. நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல வந்து நிக்கிறியாயா? இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு.
ஆமாய்யா.
இல்லத்துக்குள்ள ஒரு சேட்டை அல அலங்கரிச்சுட்டு நிக்கிறாயா, உண்டா இல்லையா?
சரி ஐயா. ஆமாய்யா.
பொன்னாளுடைய இல்லத்துக்குள்ளார ஒரு சேட்டை ஒண்ணு அலங்கரிச்சுட்டு இன்னைக்கு இவிகளே நிம்மதி இல்லாம பர்டிகுலர் இல்லாம பர்டிகுலர் இல்லத்துக்குள்ள துர்வாடி அடிக்குமப்பா, புரிஞ்சுதா?
ஆமாய்யா. ஆமாய்யா. ஐயா. ஐயா. ஆமாய்யா. ஆமாய்யா. ஆமாய்யா.
சரியா தூக்கம் வராது, தொட்ட காரியம் நடக்காது, பத்து பணம் வந்தா இருபது பணம் தண்டமா இன்னைக்கு இப்படி அலங்கோலம் உள்ள ஒண்ணு அண்டி விளையாண்டுட்டு நிக்கிறாயா, புரிஞ்சுதா?
ஐயா. ஆமாய்யா. ஆமாய்யா. சரி ஐயா.
அதை வளைச்சு முடிக்கும்ன்ற பட்டிக்கு பேர் வாங்கி பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுக்க வேண்டியது எம்பரும், புரிஞ்சுதா? இது போல சில குறைய போட்டுட்டு நிக்கிறியாயா, வெளியே சொல்ல மாட்டேன், இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். மீட்டு பேர் வாங்கி தர வேண்டியது எம்பரும், புரிஞ்சுதா? அதே மாதிரி அம்மாவாசைக்கு அமாவாசை என் கையில வந்து நில்லு, திருவிழாக்குள்ள முடிச்சு கொடுத்துறேன், புரிஞ்சுதா? அடசல் பூசை அடசல் பூசை போட்டது வர சொல். காரணம் என்ன, காரியம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
இத்தனாயிரம் பேர் இன்னைக்கு வந்து கையில் நின்னாலே இன்னைக்கு உங்ககிட்ட பூசை வேணும் வேணும்னு கேட்டுட்டு நின்னு புரிஞ்சுதா? இதுக்கு உண்டான அடையாளம் இன்னும் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் தெரியுமாயா, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
சந்தோஷமா ஏத்துக்கிட்டேன்.
சரிங்கப்பா.
இந்த சிக்கலுக்கு எப்படி விட மூணு நாளுக்குள்ள தரம் பாரு, எப்படி கொடுக்குறேன்னு பாரு. கலங்க வேண்டாம். உன்ற பூசை எழுத்தாச்சு, நல்லபடியா பேர் வாங்கி நீ பூன்ற பட்டி அத்தனையுமே தென்றலா வரும்.
சரிங்கப்பா.
பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு கொடுத்துறேன். பேர் வாங்கி புடிச்சுக்கோ. இந்த தொழில்களை வச்சுக்கோ. போ, ரெண்டு பக்கம் அள்ளி கொட்டி போறேன் போ.
சரிங்கப்பா.
தகுந்தேடு ஐயா. தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பின்னமாய் நிக்குது, தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது. இன்னைக்கு தேங்காய் பருப்பு வியாபாரம், அது போக மளிகை தொழில் இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து போச்சு. சுமை இருக்கிறதுக்கு வழி தெரியல, இதுக்கு விடக்கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. மாற்றத்தை கொடுத்திருக்கிற மறுகாலம் பாய போற, ஒண்ணு கலக்க வேண்டாம். இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு சில வழி காய்ப்பனப்போ, அந்த வழியில போ, பத்து பணம் மிச்சம் பண்ணி கடனை அடைச்சு செல்வாக்க பெருக்கி கொடுத்துறேன். அப்படி போ வரம்பா தகுந்தேடு.
அப்ப இந்த வர்றேன்.
அதே மாதிரி ஒரு பொண்ணாளுக்கு மாலை வாங்காம மாலை இந்த இடத்துல போட்டனப்பா, அந்த மாலைக்கார பொண்ணால வர சொல்லு. தாயி அடியா ஓட்டி மகனா, இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? இன்னைக்கு தொழில் முறை சரி, இல்லமும் சரி, இன்னைக்கு தடுமாறி போச்சு. பட்டி இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி இன்னைக்கு தலைக்கு மேல சும சேரும். சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டியல வந்து நின்னு எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? தாயி பட்டி கட்டில போட்டாங்க, இன்னைக்கு கட்டத்தரிச்சு கச்சேரி வீதியில விட்டுட்டாங்க. புரிஞ்சுதா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி ஏமாந்த போல பொழைச்சிட்டேன்னு சொன்னேனே, புரியுதா? இது எல்லாம் மீட்டு போடலாம் தகுதி மண்ணில். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை தெளிப்பு வாங்குது. இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நின்று பூத்துக்குழுங்க நந்தவனமா மீட்டு தொழிலுனைய அள்ளிப்படி விளையாப்பனப்பா. அதே மாதிரி தாயி விட்டதை மீட்டு போடலாம். தொழிலும் அப்படித்தான் கொஞ்சம் தரமா செய், புரிஞ்சுதா? இந்த அப்படி கூட வந்து நிக்கிறதா அடியா வாகனத்துக்கு கட்டு நீ ஒண்ணு வச்சுக்கோ. தண்ணி வாங்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் உரச்சு முகம் பூசி தண்ணி வாங்க சொல்றா. பேர் வாங்கி போடலாம் பேரு. தாயி மாலையை வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டுட்டேன் சொல்லு. காரணம் இருக்குதாயா? புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம் அடியா. நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று இந்த அக்னி கையிலேத்தி நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா? இல்லையா? இன்னைக்கு தொழில் முறையும் சரி இல்லமும் சரி இன்னைக்கு பருகலம் சாஞ்சு போச்சு. இந்த பருகலம் சாஞ்ச பட்டி இன்னைக்கு பேர் வாங்கி குன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து போச்சு. சுமை இறக்கிறதுக்கு வழி தெரியல. இன்னைக்கு காரி மத்திரி திக்கால் கொண்டா ஓடுது. இதுல இருந்து தப்பிக்கிறது எப்படி அப்படின்னு தெரியாத வந்து என் பட்டியல வந்து நிக்கிறியாயா? இதனால வந்து இந்த மாலைக்கு இடைஞ்சல் வந்தது, அது உங்களுக்கு தெரியல, புரிஞ்சுதா? அதனால தான் மாலை வாங்காம மாலையை போட்டேன். எறா மாலைய குர்ராணி அங்க போடு. தாயி இத்தனை பேர்த்துக்கு முன்னாடி சத்தியவா இனி இடைஞ்சல் வராதாயா? புரிஞ்சுதா? என்னென்னமோ நினப்பு நடிச்சிட்டு நிக்குதா இல்லையா? அந்த நினப்புக்கு தான் மரபொருளா நிறுத்தி வாங்கினாயா. இனி நான் இருக்கிற தகிரிமன் இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில உனக்கு விட கொடுத்து வேடிக்கை காமிக்கிறனாயா? நகிரிமன் இல்ல, இன்னிலிருந்து பாத காமிச்சிடனாயா, முடிச்சு கொடுத்துட்றேன். முதல்ல அந்த சிக்கலுக்கெல்லாம் தடுங்கல் போடுறேன், மீட்டு கொடுத்துட்றேன். என் பட்டிக்கு மூணு வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி மருந்தளிப்பு வாங்கிட்டு போயிரு. நாலு அம்மாவாசை வந்து என் பட்டியில் நிற்கும். வந்து கையேந்தி போதாய் வர்ற அம்மாவாசைக்குள்ள இவன் மாற்றத்தை கொடுக்குறேன், புரிஞ்சுதா? மத்ததை நான் பாத்துக்கிறேன். இந்த புடி இந்த அடியா போக்குவரத்துல வச்சுக்கோ, மத்ததை நான் பாத்துக்கிறேன். சொன்னது புரிஞ்சுதா? போத்தா ஒன்னும் இடைஞ்சல் வராது. போ.
டக்கு டக்குன்னு பதில்
பெங்களூர். புரிஞ்சுதா? தாயே, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மணிக்கு அக்னியா குமரி ஆறா பறி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறியப்பா. உன்ற தொழில் முறை அத்தனை இன்னைக்கு பருகலம் சாஞ்சி போச்சு. இன்னைக்கு தொழில் அத்தனை சின்ன பின்னமாகி இன்னைக்கு பத்து பணம் வருமானம் இல்லாம இன்னைக்கு கோடி கணக்கில் கடனாகி போச்சு. இந்த கடன்ல இருந்து மீள்றது எப்படி? காட்டு என்ன வீடும் விற்க மாட்டேங்குது, செல்வாக்கும் இல்ல, இல்லத்துக்குள்ள என்னென்னமோ நினைச்சுக்கிட்டு நிக்கிற உண்டா இல்லையா? அதே மாதிரி ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா உன் ரோடு பட்டி முடங்கி போயிருமாப்பா. உள்ள ரீதியாவும் சரி, உடம்பு ரீதியாவும் சரி. புரிஞ்சுட்டியா? இன்னைக்கு ஆளாமர மாட்டம் தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு மூணாண்டு காலமா இருக்கு. மூணாண்டு காலமா படிப்படியா முடங்கி இந்த ஒரு வருஷ காலத்துல வாழ்வா சாவா அப்படின்னு வந்து நிக்கிறாயா. ஏமாந்த போல பொழச்ச புரிஞ்சுதா? கட்டில போட்டு நீ கட்ட தெரிச்சு கச்சேரி வீதியில விட்டு வேடிக்கை போட்டாங்க ஐயா எதிரியா. புரிஞ்சுட்டியா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். நீயும் எங்கெங்கேயோ போய் கையேந்தின, ஒரு பக்கம் கை கொடுல, கட்டக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிற. நான் சொன்னதெல்லாம் நெசமா பொய்யா? நான் இருக்கிறேன்னப்பா, தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன் தகரி மனையில. உன்ற பட்டியை அலங்காரமா நிறுத்தி காமிக்கிறேன். இது சத்தியமா. என் பட்டியல நீ ரொம்ப தூரத்துல இருந்து வர்றதுனால வாரக்கெடு வேண்டாம். அஞ்சு அமாவாசை என் பட்டியல வந்து நிக்க முடியுமா? நின்னுட்டே அப்படின்னா ஓட்டிமான எதிர்பார்த்துட்டு இருக்கிற பக்கம் இருந்து மூட்டை மூட்டையா கொண்டு கொட்டிடுவேனாயா. புரிஞ்சுதா? இது சத்தியவாக்கு. வர அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட பதிமூணு கனி பந்தத்துக்கு அரைப்படி நல்லெண்ணெய். ஒரு இல்ல விக்காம இருக்குது பாரு, அந்த விக்காம இருக்கு பாரு, அந்த உத்து மண்ணு யாருக்கும் தெரியாம ஒரு துளி எடுத்து மஞ்சள் துணியில கட்டி அதுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுத்துறனாயா. ஒரு இது முறை செலுத்தி முறதளி பாய்ப்போம், முத்து முகம் காமிச்சு பேர் வாங்கி தரேன். அது போக ஒன்பது மஞ்சள் கொம்பு சேர்த்து மஞ்சள் துணியில கட்டி கொண்டு வச்சாரு. புரிஞ்சுதா? அதுக்குள்ள அவசரப்படுறிய கருப்ப ஏதா இத்தனாயிரம் பேர்த்துக்கு உனக்குன்னு இல்லை, இருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே சொல்றேன். என்னை நம்பி வந்துட்டா உங்க கேட்ட நான் தான் எடுத்து வீசுவேன். நான் ஜோசிகாரனா இல்ல கோடாங்கியா? எங்கிட்ட வந்து நீ குறை சொன்னா இதுக்கு நான் எதுக்கு கத்தி மேல நிக்கிறேன்? சரியா? இருபது தலைக்கட்டா பூமியில சிற கிடந்து இன்னைக்கு இந்த கலியுகத்துல என்ற அடியான புடிச்சு எழுந்திரிச்சு இருபத்தி ஏழு ஆண்டு காலமாகுதாங்க. புரிஞ்சுதா? இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமா வாழ விளையாண்டு இன்னைக்கு கோடிக்கணக்கான சனத்தை வாழ வச்சாச்சு. புரிஞ்சுதா? நம்பி புடிச்சிட்டு அப்படின்னா இந்த ஆங்கார கருப்பை உனக்கு அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு கொடுத்தனாயா. இது சத்தியமா. இந்த அப்படி இந்தாடியா தொழிலுக்கு வச்சுக்கோ, கூட வந்து நிக்கிறப்போ அடியா பொட்டி மகனை ஏமாந்த பொழச்சிட்டியே உண்டாலியா? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி நம்பி ஏமாந்து இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு இதுல இருந்து தப்பிச்சு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உடச்சு பேசுமா? உடச்சு பேசிடலாமா? அடியா, இன்னைக்கு ஒரு பொண்ணால நம்பி இன்னைக்கு வெளிநாட்டு பணத்தை நம்பி இன்னைக்கு கோடி கணக்கா இழந்து இன்னைக்கு உன்றவனும் இல்லாம மத்தவனத்தையும் சேர்த்து இன்னைக்கு கோடினா ஒரு கோடி ரெண்டு கோடி எல்லாம் எத்தனை கோடி?
எத்தனை கோடி?
நூறு கோடி.
நூறு கோடி ரூபா. இன்னைக்கு கோர்ட்டு கச்சேரி பில்லாங்க இன்னைக்கு அத்தனை வர தயாரா நிக்குது.
ஆமாம் சார்.
உண்டா இல்லையா? இன்னைக்கு நீ கொடுத்தது ஒன் ஒரு கோடியே நாற்பது லட்சம். உண்டா இல்லையா? நீ கொடுத்தது ஒரு கோடியே நாற்பது லட்சம். அது போக அடுத்த வெளி நம்பி அடுத்த வீலுக்கு வசூல் பண்ணி கொடுத்தது இத்தனை பேர். பத்தாததுக்கு டிக்கெட்ல போட்டாங்க, குறும்பு பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சின்ன பின்னப்படுத்தி இன்னைக்கு தேர்வு விட்டு வேடிக்கை பார்க்கறாங்கப்பா. உண்டா இல்லையா?
ஆமாம் சார்.
இது தலை தப்புமா தப்பாதான் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சார்.
என்னை முழு மனசோட பிடிப்பியா?
பிடிக்கும் சார்.
நூறு கோடிடா சவால். மீட்டு தரேனப்பா, மீட்டு தர்றேன்.
சரி சார்.
ஆனா கொஞ்சம் பொறுமையா இருக்கும், புரிஞ்சுதா? முதல் உங்களுக்கு அந்த சிக்கல் வராம பாத்துக்கிறேன், புரிஞ்சுதா? முதல்ல கட்டில போட்டு கைப்பற்றி தர்றேன், அடையாளம் போட்டு கைப்பற்றி தர்றேன், படிப்படியா மீட்டு கொடுத்துறேன். அதே மாதிரி இன்னும் சிலதெல்லாம் சொல்ல வேண்டியதுக்கு வெளியே சொல்ல வேண்டாம், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். அத்தனைக்கு கூட வந்து நிக்கிற. இன்னைக்கு ஆயிரம் எடுத்தாலும் சரி, உன் ரேட்டுக்கு முதல் ரேட்டு கூட வந்து நிக்கிறனப்பா. பயம்படாத. என்னென்னமோ மனசுல கற்பனை, என்னென்னமோ நினைச்சிட்டு நிக்கிறிய. இந்த உசுரை வச்சிட்டு இருக்கிற நேரம் இந்த கற்பனை விட கொடுக்கல அப்படின்னா போனோன்னு அதையும் இதையும் பண்ணி ஆயுச முடிச்சுக்கலாம். ஒண்ணு இல்ல ரெண்டும் இன்னைக்கு முடிவு கட்டி வந்து என் பட்டியல் நிக்குது. உண்டா இல்லையா? பயப்படாத, நான் இருக்கிற தகுதி மாநில என்னை நம்பி வந்துட்டீங்களா? இன்னைக்கு எல்லாம் ஏமாந்த போல பொழைச்சதுக்கு விட தேடி உன்னை படிப்படியா மீட்டு அத்தனை கோடி ரூபாயை கைப்பற்றி கொடுத்து பேர் வாங்கி கொடுக்கறனப்பா. புரிஞ்சுதா? இதுல லாபம் வராது, கொடுத்த பணத்தை வசூல் பண்ணி கொடுத்துட்றேன். இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? அதே மாதிரி துணிஞ்சு போ. நான் சொன்ன கெடுவு, நான் சொல்ற கெடுவு புரிஞ்சுக்கிட்டியா? அஞ்சு அமாவாசை வந்து நிற்கும். வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமான் பதிமூணு கடி பந்தத்துக்கு அரைப்படி நல்லெண்ணெய் பதினோரு சந்தனம் இல்ல ஒரு பன்னீர் பாட்டிலோட கொண்டு வந்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ அடியா என்ற ரங்கத்துக்கு நான் கூட வந்து நிக்கிறேன். இது சத்திய வாக்கு. இந்த புடிச்சுக்கோ. இந்த அடியா வா. நீயுமே நினைத்தியோ நினைச்சிட்டு நிக்கிறிய, பயப்படாத, நான் இருக்கிறேன் போ. ரெண்டு தங்கத்தையுமே என்ற ரெண்டு கண்ணா பாவிச்சு பேர் வாங்கி தரேனப்பா. போ வா போ. இங்க வந்து முடிவு கேட்டுட்டு போய் அந்த வேலையை பண்ணலாம்னு நினைச்சிட்டு வந்திருக்கிற, அதெல்லாம் பண்ணக்கூடாது தெரியுமா? போ, பொழப்பு பாரு. பூமிக்கு ஆள் வந்திருக்குது, வித்து கொடு, காசு பண்ணி கொடு, அப்படியே வந்து கேட்டு நிக்குதப்பா. இல்லையா? இந்த ஆங்கார கருப்பேன் உத்தரவு போட்டாச்சப்பா, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
உத்தரவு போட்டாச்சு. அதுலயும் ஒரு தடுக்கல் வர மாதிரி தெரியுது, அந்த அல்லையில பொத்தரலாம், புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
காரியத்தை முடிச்சு கொடுத்திருந்தாயி, பயப்பட வேண்டாம். பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துட்றேன், சீக்கிரம் மீட் பண்ணலாம்.
சரிங்கப்பா.
போதுமா?
சரிங்கப்பா.
இந்த இத என்ன அடுத்து ரசம் போட்டு எல்லாருமே போச்சு, மத்தது நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
பொண்ணா விட கொடுத்துருக்கேன்னாயா, விட கொடுத்துருக்கிறேன்னு சொல்றேன்.
அப்பா. சரிங்கப்பா. சரி.
இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம்.
ஆமாங்கப்பா.
போ வரோம்.
சரி.
ஐயா, இன்னைக்கு பூமி விற்க மாட்டேங்குது, இன்னைக்கு கடன் பிரச்சனை சிக்கலா நிக்குது, இதுக்கு என்ன பண்றது, இதுல இருந்து தப்பிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி தொழிலும் நில குளிஞ்சு போய் நிக்குது, அப்படியே வந்தாலும் இதுல பத்தாது அப்படின்னு சொல்லி பூமி விற்பனைக்கு வந்து என்னை கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
போட்டி மகனே, ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. இதுல ஒரு பூமி உத்தரவு கேட்டு வந்து நின்றுட்டு இருந்தேன், அது தடுங்கலாகுது.
ஆமாங்கப்பா.
அதனால இன்னொரு பூமி கடகண்ணியோடு இருக்குது, அதையும் வித்து போடலாமா?
ஆமாங்க. ஆமாங்க.
மொத்தத்துல எதையோ நான் வித்து இந்த சிக்கல்ல இருந்து விட கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
ரெண்டுக்குமே சொல்லு, ரெண்டுக்குமே சொல்லு.
சரி. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
எனக்கு எது விற்க பிரியமோ அதை வித்து கொடுத்து, ஒன்ன மிச்சம் பண்ணி கொடுத்து, ஒன்ன மிச்சம் பண்ணி கொடுத்து, ரெண்டையும் கைவிட வேண்டாம்.
சரி. சரி. சரி.
ரெண்டையுமே சொல்லப்பா சொல்லு, புரிஞ்சுதா?
சரி. சரி.
அதுல ஒன்னத்தான் முடிப்பேன், ஏன்னா ஒன்ன காப்பாத்தி கொடுத்துருவேன்.
சரி. சரி.
அது என்ன ஏதுங்கிறத சொல்ல மாட்டேன்.
சரி.
சொல்லணுமா?
சரி.
இந்த அப்படி என் பொறுப்புல விட்டுட்டீங்களா? என் பொறுப்புல விட்டீங்களா?
ஆமாங்க. ஆமாங்க.
காசு பண்ணி கொடுத்துறேனாயா?
சரிங்க சார்.
ஓ, அடுத்த தடவை அம்மா மாசுக்குள்ளாரிய ஒரு சந்தோஷ செய்தி வருது.
சரி. சரி.
ஐயா, ஏமாந்த பொழப்பு இன்னைக்கு நம்பி மோசம் போயிடுது. நீ கையிட்டு போயிடுது, கையிட்டு போன பணம் நீ கை கொண்டு சேர்த்துன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இதனால நீயும் கெட்ட அவனும் கெட்ட, உண்டா இல்லையா? நான் சிலதை மறைச்சு பேசணும் தான் மத்த இப்ப மறைச்சு தான் பேசுவேன், உடைச்சால பேச மாட்டேன். இன்னைக்கு ஆதாயம் ஒண்ணு கைவிட்டு போயிட்டு போனேட்டிலே வந்து என்கிட்ட நின்ன, என்னை முறைச்சிக்கிட்டே நின்ன, புரிஞ்சுதா? நான் சொல்றதுக்கு பதில் அதை உடைச்சு போடுவா அப்படி அப்ப அப்படின்னு சொல்ல, உடைக்கு பூஞ்சொன்னா உடைக்க மாட்டேன், புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். அவனை நம்பி ஏமாந்து உன்றதும் போச்சு, உன்ற சிக்கலும் ஆகி போச்சு, பல விதத்துல சிக்கலாகி போச்சு. இதுல வந்து அவனை கண்டுபிடி ஆள் காணும் உண்டா இல்லையா?
ஆமாம் சார்.
ஆள் எங்க இருக்கிற அப்படின்னு சொல்லி
சரி சார். ஆமாம் சார்.
மறைச்சிட்டு நிக்கிற, உண்டா இல்லையா? இன்னைக்கு எல்லை விட்டு எல்லாம் வந்தாச்சு, நான் எல்லாம் போய் சேரவனு, இந்த குடும்பத்தோட போய் ஒண்ணு சேர்ந்து இன்னைக்கு வாழவனு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாம் சார்.
அடியா அவன் உசுரோட தான் இருக்கான், செத்து போயிட்டான்னு சொல்லுவாங்க.
ஆமாம் சார்.
உசுரோட தான் இருக்கிறா. கடல் கடல் தெரியுதப்பா, புரிஞ்சுதா? கடல் சென்னைக்கு பக்கத்துல இருக்கிறானப்பா, புரிஞ்சுதா?
சரி சார்.
அதையும் அடையாளம் போட்டு உனக்கு காமிக்கிறப்பா.
சரி சார்.
அடையாளம் போட்டு ஒரு தெரிஞ்சவங்க வந்து உங்களுக்கு சொல்லுவா, நான் தான் வருவேன், இந்த இடத்துல இருக்கிறான்னு சொல்லுவேன்.
சரி சார். சரி சார்.
நீ போய் தொந்தரவெல்லாம் பண்ணிக்க வேண்டாம், உன் பொன் கூட்டிட்டு வந்து பேசி நீ நவுந்துக்க, புரிஞ்சுதா?
சரி சார். சரி சார்.
சொல்றது புரியுதா புரியலையா?
ஆ, புரியுது சார்.
போ, நான் இருக்கிற தகிரிமன்ல ஒரு மூணு அமாவாசை வந்து என்னை கையேந்திட்டு போ, மத்ததை நான் பாத்துக்கிறேன், முடிச்சு கொடுத்துறேன்ப்பா. இங்க வா, என்ற ரங்க இன்னைக்கு பயந்துட்டு கிடக்குதே, நான் இருக்கிறேன் போ, பயப்படாதப்பா, முடிச்சு தரணும்.
அடியா தாயி ஏய் ஓட்டி போக. இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மணிக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய என் பட்டியல வந்து நிக்குதாயா.
ஆமாங்க.
இன்னைக்கு விண்ணப்பட்டு நிக்குது, விண்ணப்பட்டு நிக்குது. இன்னைக்கு சிக்கலுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாங்கப்பா.
அதனால தான் சொன்ன முதலீட்டுல அவமானம் வந்துருமா அவமானம் வராதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வந்து நிக்கிறேன்.
சரி
வராம பாதுகாத்துக்கலாம் இரு.
சரிங்க சரிங்க.
புரிஞ்சுதா தாயி? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இதெல்லாம் சொல் பேச்சு கேப்பார் பேச்சை கேட்டு இன்னைக்கு பட்டியல் இன்னைக்கு அலக்கழிச்சிட்டு நிக்குது.
ஆமாங்கப்பா.
கோர்ட்டு கச்சேரி வில்லங்க இத்தனைக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்கப்பா.
பயப்பட வேண்டாமாயா.
ஆமாங்கப்பா.
இதுல எப்படி பாதுகாப்பு பண்ணணும்னு அடியான உன்னை எப்படி பாதுகாப்பு பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். இங்க விஞ்ஞானிக்க மாட்டேன். நீ என் பொறுப்புல விடு, முடிச்சு கொடுத்து சந்தோஷமா இதே பட்டியல் கொண்டு வந்து நிறுத்துறனாயா.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரி அப்பா, ஒரு குலதெய்வத்துக்கு கேட்டேங்கப்பா.
அப்படி போக்குவரத்துல வச்சுக்கோ. புடி புடி புடி. இந்த அடியா இத பக்கத்துல வச்சுக்கோ. குலதெய்வா என்ற பங்காளி கருப்ப உண்டா இல்லையா?
ஆமாப்பா. ஆமாங்க.
அந்த குலதெய்வத்தை வந்து கையேந்த முடியலன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அதெல்லாம் எந்த சிக்கலும் இல்ல. ஒரு சிக்கல் இப்ப நீ வெளியே போறதுக்குள்ள உடைச்சிருவேன், கட்டை உடைச்சிருவேன்.
சரிங்கப்பா. சரி
போ, இனி புறப்பட்டு போய் கையேந்திட்டு வா. அதை அவன் சொல்றான், இவன் இவன் சொல்றான், அவன் பண்றான் இவன் பண்றாங்கிற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது.
சரிங்க.
உனக்கு தேவை தேவாது.
ஆமாங்கப்பா.
புரிஞ்சுட்டியா?
ஆமாங்க.
போய் ஒரு வில்ல கல்பரம் பத்தி நீ என்ன பண்றியோ பண்ணி போட்டு வந்து சேரு.
சரிங்க.
கூடவே வந்துருவான் போ.
சரிங்க.